அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். ஜூன் 16 2025 மாலை சரியாக 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நாம் கொடுத்துருக்க அறிக்கையின்படி, அதாவது நேற்றைய முந்தின அறிக்கையிலும் சரி, அதற்கு முந்தைய அறிக்கையிலும் சரி, வெப்பச்சலன இடிமழையின் தீவிரமானது 16 15 தேதிக்கு பிறகாகவே அப்படின்ற மாதிரி நம்ம குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு வலுவாக கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பெரும்பான்மையான மாவட்டங்கள், அதாவது குறிப்பிட்டு நம்ம சொல்லியிருக்கோம், அந்த நீலகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் கோவை மாவட்டத்தின் பகுதிகள், தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி திருநெல்வேலி போன்ற தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த சூழ்நிலை இந்த இடங்களில் வலுவான மழை பொழிவுனே சொல்லலாம். கிட்டத்தட்ட 292 மில்லிமீட்டர் அளவிற்கு அவலாஞ்சி பகுதிகளில் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதாவது நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி. இன்னும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்களில், அதாவது அப்பர் பவானி, பெர்சான் வேல்யூ, அடுத்து பந்தலூர் பகுதிகளில் கிட்டத்தட்ட 168, 132, 130, 118 அப்படின்ற மாதிரி நிறைய மழைப்பொழிவு. அங்கே பார்த்திங்கன்னா சராசரி அளவாகவே நற்று கனமழை, அதாவது மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்குமே அங்கங்கே பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது கோவை மாவட்டத்தின் பரவலான இடங்கள்லையும் மற்றும் கன்னியாகுமரியின் பரவலான இடங்களில் கனமழை பொழிந்துள்ளது. அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக இரண்டாவது இடம் சின்னக்கல்லாறு பகுதி 176 மில்லிமீட்டர் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. சோலையாறு 122 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. சின்கோனா 121. இப்படி கோவை, நீலகிரி, அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம் பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழைப்பொழிவு. தேனி, திண்டுக்கல், தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக நாம் எதிர்பார்க்கப்பட்டது என்ன? அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் குறைந்து ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாக தென்றல் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையும், பாசிங் கிளவுட்ஸ் அதாவது ஒரு மந்தமான ஒரு வானிலை அமைப்பும் ஓரிரு இடங்களில் தூறலாம், அதாவது தூறல் துளியாக நாம் எதிர்பார்க்கும் சேலத்தையும் தாண்டி அதனுடைய தாக்கம் தெரியும் அப்படின்னு இந்த கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கும் ஒரு லேசான தூறல், அதாவது மழையெல்லாம் கிடையாது, ஒரு தூறல் அப்படின்ற மாதிரியும் ஒரு மேகமூட்டமும் அவ்வப்பொழுது கலந்த ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக. அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு அமைந்துள்ளது. சென்னையின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு, விழுப்புரத்தின் சில பகுதிகளில் லேசான மழைப்பொழிவும், டெல்டாவின் சில பகுதிகளில் லேசான அதாவது நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. இப்படி இருக்க சூழ்நிலையில் வரும் மணி நாட்களில் எப்படி ஒரு வானிலை அமைப்பு இருக்க போகிறது, இன்றைக்கான வானிலை அமைப்பு என்ன அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்த்துடுவோம். அதாவது இப்போ தற்பொழுதைய வானிலை அமைப்பின்படி அதாவது நேற்றைக்கு இந்த காற்று சுழற்சியானது அரபிக்கடலில் நிலவி வந்த, அதாவது மும்பைக்கு அருகே நிலவி வந்த அந்த காற்று சுழற்சியானது தற்பொழுது குஜராத்தின் அகமதாபாத் பகுதிகளில் வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இதன் காரணமாகவும் மற்றும் ஒடிசா கரை கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்க பகுதிகளில் நிலவி வருகின்ற அந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவும் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது கேரளா முதல் குஜராத் வரையுமே கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு அந்த கடலோர பகுதிகளில் உள்ள உட்புற மாவட்டங்களுக்கு ஒட்டிய பகுதிகளிலையும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு காணப்படுகின்றது. கேரளாவில் வலுவான மழைப்பொழிவு கொடுத்த நிலையில், அதாவது கோவை, நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கும் வலுவான மழைப்பொழிவு 2 நாட்களுக்கு அமையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்றைக்கும் அதற்கு முன்தினமே மழைப்பொழிவு தொடங்கிய நிலையில் இன்றும் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருந்து காணப்பட்டாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொஞ்சம் சற்று அதன் தீவிரத்தின் தன்மை குறைந்து காணப்படும். அதாவது இன்றைக்கி 17, 16, 17ஆம் தேதியும் சற்று பரவலாக ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுத்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் சற்று தீவிரம் குறைந்து வெப்பச்சலன இடிமழையை போல, அதாவது மேற்கு காற்று கிழக்கு காற்றின் சந்திப்பின் காரணமாகவும் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றின் காரணமாகவும் அது காற்றின் வேகம் மாறுபாட்டின் காரணமாக 17 நாளை முதல் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் அப்படின்றது அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. இந்த வானிலை அமைப்பிற்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களிலும் லேசாக குறைந்து காணப்பட்டாலும் மாத இறுதிக்கு பிறகு, அதாவது 20 தேதிக்கு பிறகாக மாத இறுதி வாரத்தில் வெப்பச்சலன இடிமழையானது தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலான மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. குறிப்பாக தென்கடலோரம்னு எடுத்துக்கொண்டால் அந்த புதுக்கோட்டை சிவகங்கை இணையும் அந்த இடையும் இடம், அடுத்து டெல்டாவின் சில பகுதிகளில், வட மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே, மத்திய தமிழகம் உட்புற பகுதிகளிலையும் அரியலூர், பெரம்பலூர், இந்த கடலூர் போன்ற ஜோன்ஸு, விழுப்புரம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பரவலான இடங்களில் மழைப்பொழிவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் காற்றின் வேகம் சற்று, அதாவது தெற்கு முனைப்பகுதிகளில் வலுவான ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது 50 கிலோமீட்டர் வேகம் அளவிற்கு தரைக்காற்று வீசக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்தபடியாக டெல்டாவின் கோடியக்கரை முனைப்பகுதிகளிலையும் ராமநாதபுரத்தை அந்த மண்டபம் போன்ற பகுதிகளிலையும் வலுவான காற்றாக தெற்கு காற்று பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ காற்றின் வேகம் அதிகரித்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பார்த்து நம்மளுடைய பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அந்த ஒரு இருக்கக்கூடிய அந்த கடற்கரையில் பணிகள் மேற்கொள்ளக்கூடியவர்கள் சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்று இருந்தாலும் அது பெரிதளவுக்காக அப்படின்ற மாதிரியே அமையாது. அடுத்தடுத்து வெப்பமானது இப்போது வந்து தற்பொழுது குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதாவது ஓரிரு இடங்கள்லேயும் இருக்கக்கூடிய வெப்பம் அதிகரிக்கக்கூடும். பெரும்பான்மையான இடங்களில் சற்று வெப்பம் ஓரளவுக்கு தணிந்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 20 தேதிக்கு 21 அந்த ஒரு இடைப்பட்ட ஒரு நாட்களில் ஓரிரு நாட்கள் வெப்பம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மீண்டும் அந்த 25, 26 தேதிகளில் வெப்பம் சற்று குறைந்து காணப்பட்டு, அதாவது புழுக்கம் அதிகரிக்கும். அதாவது வெப்பம்னா புழுக்கத்திற்கு பிறகு வெப்பச்சலன இடிமழை குளிர்விக்க மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையான ஒரு வானிலை அமைப்பு இருக்கும். இப்போது ஓரிரு நாட்கள் இந்த தீவிரத்தன்மை உள்ள அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு இன்னும் அடுத்த ஒரு 48 மணி நேரத்திற்கு இருந்தாலும் படிப்படியாக அதன் தீவிரம் வெப்பச்சலன இடிமழையாக தொடரும். ஆனால் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். தென்மேற்கு பருவமழையான தீவிரம் வந்து படிப்படியாக சற்று குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். அப்போது வெப்பச்சலன இடிமழை நமக்கு எடுத்து, அதாவது கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலையானது மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.